Tiruchengode ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் எதிரில் நின்றிருந்த டாரஸ் லாரியின் டயர் வெடித்ததில் டீசல் டேங்க் தீப்பிடித்து லாரி முற்றிலும் எரிந்தது. இதுகுறித்து நமது செய்தியாளர் ஜான் மைக்கேல் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். ஜான் மைக்கேல், வணக்கம். நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் நின்றிருந்த கூடிய லாரியின் டயர் வெடித்ததில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. மேலும் இந்த விபத்தில் யாருக்கேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா? இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மோகன், அதாவது கேரள மாநிலத்திலிருந்து ஹைதராபாத்திற்கு 25 டன் அளவிலான 20 லட்சம் ரூபாய்க்கு மேற்கொண்ட ஒரு பிளைவுட் சரக்கை வந்து ஒரு டாரஸ் லாரியில ஏத்திட்டு நாகராஜ் என்பவர் லாரியினுடைய ஓட்டுநராக செயல்பட்டு இயக்கி கொண்டிருந்திருக்கிறார். அதாவது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அடுத்திருக்கக்கூடிய பட்டறை மேடு என்ற பகுதியில் வந்திருக்கும் பொழுது நீதிமன்ற வளாகத்தின் முன்பாக அந்த லாரியை நிறுத்திவிட்டு அருகே இருக்கக்கூடிய கடைக்கு நாகராஜ் சென்றுள்ளார். அப்பொழுது பாத்தீங்க அப்படின்னா திடீரென லாரியினுடைய டயர் வெடித்து சிதறியது. இதிலிருந்து கிளம்பிய தீப்பொறியானது டீசல் டேங்கில் பற்றியதை தொடர்ந்து லாரி முழுவதுமாக பரவி மளமளவென தீ பற்றியது. இதன் காரணமாக லாரியில் இருந்த அனைத்து டயர்களுமே கடுமையாக வெடித்து சிதறியதன் காரணமாக அருகே இருக்கக்கூடிய கடைகள் மற்றும் நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்கள் முற்றிலுமாக சேதமடைந்தன. இதனைத் தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா அப்பகுதியினர் வந்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தாங்க. தகவலை தொடர்ந்து தீயணைப்பு துறையினர், அதாவது 3 நிலையங்களைச் சேர்ந்த தீயணைப்பு துறையைச் சேர்ந்த வீரர்கள் வந்து கடுமையாக போராடி நீண்ட நேரத்திற்கு பிறகு தீயை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. இருப்பினும் லாரி முற்றிலுமாக எரிந்து சாம்பலானது. இதனைத் தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா சங்ககிரி சாலையில் நிகழ்ந்த இந்த தீ விபத்தின் காரணமாக இருவழி பாதையாக இருந்த அந்த சாலையானது ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டு உடனடியாக வாகன போக்குவரத்துகள் வந்து சீராக செயல்படணும்னு சொல்லி காவல்துறையினர் செயல்பட்டிருக்காங்க. இருப்பினுமாக அந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதை தொடர்ந்து ஒரு வழி பாதையில் மட்டுமே வாகனங்கள் வந்து இயக்குவதற்கு அனுமதிக்கப்பட்டது. அதாவது அந்த லாரி வந்து முற்றிலுமாக டயர்கள் வெடித்து சிதறியதை தொடர்ந்து அப்பகுதியினர் வந்து மிகுந்த ஒரு அச்சத்திற்கு ஆளானாங்க. அந்த பகுதி முழுவதுமாக ஒரு புகை மூட்டம் ஏற்பட்டு பரபரப்பான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இருப்பினும் உயிர் சேதங்கள் எதுவும் இல்லை என்ற ஒரு நிம்மதியான நிலை ஏற்பட்டதை தொடர்ந்து அந்த இடத்துல வந்து காவல்துறையினர் வந்து தீவிர விசாரணையில் இறங்கியிருக்காங்க. டிஎஸ்பி தலைமையிலான திருச்செங்கோடு போலீசார் விரைந்து வந்து அந்த இடத்துல விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அதாவது அந்த லாரி வந்து எதற்காக நிறுத்தப்பட்டது, தொடர்ந்து வந்து அந்த தீ விபத்து எதனால் ஏற்பட்டது என்பது குறித்து தீவிரமான விசாரணை தற்பொழுது முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இந்த தீ விபத்து சம்பந்தமானது மிக ஒரு பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ஜான் மைக்கேல்.